அனைவருக்கும் வணக்கம். கிராமத்து வாழ்க்கை சில பேர்த்துக்கு சொர்க்கமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அது எதை வச்சு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சொந்தமாக கொல்லை நிறையா வச்சுருப்பாங்க. பார்த்தீங்கன்னா கழனின்னு சொல்லுவாங்க, சில பேர் கொல்லைன்னு சொல்லுவாங்க, சில பேர் நிலம்னு சொல்லுவாங்க. அவங்கவுங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அந்த சொல் வழக்கு மாறும். அப்படிங்கும்போது நம்ம சொந்த கொல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி பம்பு செட்டு ஒன்று, இது மாதிரி தண்ணி ஓடுறதுக்கு பம்பு செட்டு ஒன்று, அதுலேயே சின்னதாக ஒரு வீடு ஒன்று, ஒரு சின்ன வீடு வந்து போனால் குடியிருக்கிறதுக்கு. அது பக்கத்துலேயே மாமரம், கொய்யா மரம், எலுமிச்சை மரம், பழ மரங்கள் மாதிரி நிறைய மரங்கள் வச்சுருக்கணும். இது போன்ற ஆடு மாடு, இது மாதிரி கோழி, அது கூடவே விவசாய நிலம், விவசாயமும் கூடவே இருக்கணும். இது போன்று வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு கிராமத்து வாழ்க்கை எவ்வளோ சொர்க்கமாக இருக்கும்னு சொல்லி வாழ்ந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உணர்வுபூர்வமாக அதை அனுபவிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். நம்ம உணர்வுபூர்வமாக நிறையா அனுபவிச்சிருக்கோம். நம்ம பண்ணையில் வந்து பார்த்தோன்னா மரங்கள் நிறையா இருக்குது, பழ மரங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஏன்னா பார்த்தோன்னா நம்ம நிலத்தில் பழ மரங்கள் சரியாக காய்க்க சரியாக வர மாட்டேங்குது. அந்த காரணத்தாலே உருவாக்க முடியல என்னென்னு தெரில. வருமானத்துக்கும் ஓரளவுக்கு நிறைவாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம விவசாய நிலம் வந்து விவசாயம் தான் நம்ம பிரதான வருமானமாக இருக்கும். அது கூடவே ஒரு உபரி வருமானம் மாதிரி ஒரு ஆடு, கோழி, பால் மாடு, மாடுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் தான் எல்லாம். இது வந்து ஒரு கூலியாள் செலவையோ அல்லது இதர செலவுகளையோ கொஞ்சம் ஈடுகட்டிடும். ஆனால் நம்ம விவசாயம் பண்ணுறதுக்கு நமக்கு முழு வருமானம் அப்படியே நமக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விவசாய வாழ்க்கை வந்து நிறைய பேர் தோற்று போகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, விவசாயத்தில் போதிய வருமானம் இல்லை அதனால சொல்லி விவசாயத்தை நிறைய பேர் வெளியேறுறாங்க. வெளியேறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பயிர் விவசாயம் மட்டும்தான் பண்ணுவாங்க. பல பயிர் விவசாயம் யாரும் பண்ணுறதே இல்லைங்க. பல பயிர் விவசாயம் பண்ணால் கூட ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சி வரலாம். பல பயிர் விவசாயம் பண்ணாட்டி ஒரு பயிர் விவசாயம் பண்ணாலுமே கூடவே வந்து பார்த்தோன்னா ஒருங்கிணைந்த பண்ணையாக வச்சுருந்தா மட்டும்தான் பண்ணையில் தொழிலை ஜெயிக்க முடியும். விவசாயமும் இதில் செழிப்பாக வளரணும். அதுக்கு உதாரணம் பார்த்தோன்னா, நம்ம இப்போ எங்கேருந்து இதெல்லாம் அந்த வீடியோ எடுக்கிறோன்னு பார்த்தோன்னா, என்னோடய மாமனார் வீட்டில் தான் நம்ம எடுக்கிறோம். இப்போ மாமனார் வீட்டில் இப்படி ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சு வளர்த்துட்டாங்க. இது எதை எப்படி அவங்க வந்தால் நம்ம பண்ணையை வச்சு வந்து பார்ப்பாங்க. அப்பப்போ பார்க்கறதா சரி நம்மளும் அப்படி வச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பண்ணையை பார்த்துட்டு நம்ம பண்ணையிலேருந்து வந்த ஆடுகள் தான் கோழி எல்லாம் நம்ம கொடுத்தது தான். ஆனால் அங்கே வந்து பார்த்தோன்னா இப்போ அதிகப்படியாக ஆயிடுச்சு. நம்ம கொடுத்து கம்மியாக கொடுத்தோம், 1 2ன்னு கொடுத்தோம். இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மாடாக இருக்கட்டும் கோழியாக இருக்கட்டும் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. அதிகமானதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, அவங்க தொடர்ந்து இதிலே உழைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னோட உழைப்பை போட்டதால் அவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு நிறைவான வருமானம் கிடச்சிக்கிச்சு. நிறைவான ஆடு மாடுகளும் இருக்குது இப்போ. ஸோ இப்படி வாழ்கிறதுனால தான் இப்போ கிராமத்து வாழ்க்கை சொர்க்கமான வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அது நாங்கள் உணர்வுபூர்வமாக அனுபவிச்சிட்டோம். யாரெல்லாம் இது மாதிரி உணர்வுபூர்வமாக அனுபவிச்சுட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.